ஓம் ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி தேதி அன்று, பௌர்ணமி அன்று பூஷ நட்சத்திரத்தில் பிரித்து யோகத்தில் பிரதி யோகத்தில் இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் மாதமாக, இந்த இரண்டாம் மாத பலன்களாக, பிப்ரவரி மாத பலன்களாக, அதுவும் உங்கள் வெற்றியின் உங்கள் வெற்றியை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள், இந்த கிரகங்களை சாதகமாக அமைகின்றதா பாதகமாக அமைகின்றதா என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்கு சொல்லில் பயனில்லா சொல். இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகின்ற சொல் பயன் தராத சொல்லாக இருக்கக்கூடாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயன் தராத இந்த விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லக்கூடாது. அது ஒரு விஷயம். அடுத்ததாக, ஜோதிடம் என்பது ஒருபோதும், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். அப்ப நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பல ஏமாற்றங்கள், சரியா நடக்கலன்ற ஒரு ஏமாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக இங்கு ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறேன். சரி, இப்ப எல்லா ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாத பலன்களை பிப்ரவரி மாத பலன்களை பார்க்க போகின்றோம். சரிங்களா? இது அதே நேரம் பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். அதாவது இந்த பிரம்ம சாஸ்திரத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அவ அவளுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். இப்படித்தான் வாழணும், அது எப்படி சரி பண்றதுன்றது அந்த பிரம்ம சாஸ்திரத்துல இருக்கும்.
அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிவர்த்திகளை பண்ணிட்டு சரியான முறையில் உங்க ஜாதகத்துல தான் உங்க உண்மையான யோகங்கள் தெல்ல தெளிவா தெரியும். அதை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நல்லபடியா நம்ம கொண்டு போகலாம். வெற்றி தோல்விகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம், வெற்றிகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம், தோல்வியை நிராகரித்து வெற்றிகளை தொடர்ந்து வெற்றி வரலாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. பிப்ரவரி மாத பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள் விருச்சிக ராசினர்கள் உங்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள். விசுவாச ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டின் இரண்டாவது மாதம் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாவது மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகின்றது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடியது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஏழாம் அதிபதியோடு, அப்ப கணவன் மனைவி இருவருக்குமே இருக்கப்படுகின்ற முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றி அடையும். நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். ஏன்னா அவரே அயன சயன போக சுகஸ்தானாதிபதியாகி மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்ப பயணத்தின் மூலம் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு பயணம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போகலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி இருவருக்குமே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்து விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன், புதன், சனி, ராகு நான்கு கிரகங்கள் முதல்ல இருக்கு. நான்கு கிரகங்கள் இருக்கு. இந்த நான்கு சூரியன் யாரு உங்களுக்கு? பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி ஒரு நாலாம் நாலாம் இடத்துல இருந்தா பத்தாம் இடத்துக்கு எதிர்புறம் இருக்கக்கூடிய நேர் இடம் தான் அந்த நாலாம் இடம். அப்ப இரண்டு ஒரு கேந்திரம் போய் இன்னொரு கேந்திரத்துல உட்கார்ந்து, அது தொழில் ஸ்தானாதிபதி உட்காரும் போது தொழில் டாப்ல போயிடலாம். புதிய தொழில், நிறைய புதிய தொழில்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா புதன் அங்க இருக்காரு, வியாபாரத்துக்குரியவர், கம்யூனிகேஷனுக்குரியவர், மீடியா தொழிலுக்குரியவர். அப்ப மீடியா, கம்யூனிகேஷன், ஐடி இந்த மாதிரி துறைகள் எல்லாம் புதிய தொழில் தொடங்கலாம். அந்தந்த வேலைக்கு போகலாம், அந்தந்த பதவிக்கு போகலாம். அற்புதமா இருக்கு. ஏன்னா சனி ராகு வேற உட்கார்ந்துருக்காரு. சனி ராகு ஐடி துறைக்கு ரொம்ப சிறப்பானவர். ஐடி துறையில வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா சனி ராகு அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு. வெளிநாட்டு வியாபாரம் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டு சொத்துக்கள் வாங்கலாம், வெளிநாட்டுல சொத்துக்கள் வாங்கலாம். உள்நாட்டுல தொழில் சொத்து வாங்க சொத்து வாங்கலாம், வெளிநாட்டுலயும் சொத்து வாங்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா பூமிகாரகன் வந்து செவ்வாய் வந்து மூன்றாம் இட பயணஸ்தானத்துல இருந்து உச்சம் பெறாரு. ஏழாம் இடத்துல மகரத்துல உச்சம் பெறாரு. அப்ப பயணத்தின் மூலம் சொத்துக்களை வாங்கலாம், ஒரு அக்ரிமெண்ட் போடலாம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த சூரியன், சனி, ராகு, புதன் நான்கு கிரகங்கள் நான்காம் இடத்தில் மிகப்பெரிய வலிமையில் இருக்கின்றது, மிகப்பெரிய வலிமையில் இருக்கின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப இந்த விருச்சக ராசிக்கு இந்த நான்கு நான்கு கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அடுத்து சுக்கிரன், மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பிப்ரவரி ஏழாம் தேதி அவர் கும்பத்துக்கு போயிடுறார். நாலாவது நாலாவது கிரகத்தோட ஐந்தாம் கிரகமாக போய் சேர்ந்துறார். ஏற்கனவே நாலு கிரகம் இருக்கு, ஐந்தாம் கிரகமாக இந்த சுக்கிரன் போய் நாலாம் இடத்துக்கு போயிடுறார். விருச்சிக நாலாம் இடம் கும்பராசி. கும்பராசி அற்புதமான இடம். அதாவது இந்த கட்டங்கள்ல, ராசி கட்டங்கள்ல மேஷத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ கிரகம் உட்கார்ந்துச்சுன்னா அந்த மனுஷனை மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதுல மாற்றமே கிடையாது. அப்ப அதான் கும்பம் வந்து கையெடுத்து கும்புறது. அப்ப கையெடுத்து கும்புறதுன்னா அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும். எல்லாரும் உங்க கையெடுத்து கும்புற அளவுக்கு உங்க வாழ்க்கை உயரும். ஐயா வராரு, ஐயா வராரு, ஐயா வரப்பா, அண்ணே வராரு, அண்ணே வராரு, அப்படிப்பட்ட கும்பம். அப்ப அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், பிரமாதமா இருக்கும். அந்த இடத்துல விருச்சிக ராசி கேந்திர நான்காம் இடம். சூரியன், சனி, ராகு, புதன் ஐந்தாவது கிரகமாக, நான்கு கிரகம் ஏற்கனவே இருக்கு. ஆக பிப்ரவரி ஏழாம் தேதி சுக்கிரன் அந்த இடத்துல உட்கார்ந்து ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை, அதிர்ஷ்டமான யோகத்தை தரப்போறார், அள்ளி கொட்டி தரப்போகிறார். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். ஏன்னா இது கோச்சார பலன், பொதுவான பலன். சில பேர் எனக்கு நடக்கல அப்படின்னா ஜாதகம் சரியில்லாம இருக்கும். எனக்கு நடக்கல அப்படின்னா உங்க ஜாதகத்துல மோசமான தசாபதிகள் நடக்கும். நான் திரும்ப சொல்றேன், ஜோதிட சாஸ்திரம் பிரம்மனால் படைக்கப்பட்டது. அது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கல அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, வெற்றி நிச்சயம்.